காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் ஐந்து, பகுதி நாற்பத்தி மூன்று. வைஷ்ணவ ஆலய மூர்த்திகள். வைஷ்ணவர்களின் கோயில்களை எடுத்துக்கொண்டால் அங்கே நவகிரகங்கள் கூடத்தான் கிடையாது. பெருமாள், பெருமாளோடு இணை பிரியாத தாயார், அவருடைய வாகனம், அவருடைய அவதாரங்கள், அவரையே சேர்ந்த பார்ஷதர்கள், அவருடைய பக்தியிலேயே சதாவும் திளைத்து கொண்டிருக்கும் ஆழ்வார்கள், வைஷ்ணவ சித்தாந்தத்துக்கே ஏற்பட்ட ஆச்சாரிய புருஷர்கள் என்பதாக முழுக்க முழுக்க விஷ்ணு சம்பந்தம் இருப்பவர்களுக்குத்தான் அவருடைய ஆலயங்களில் இடம் கொடுத்து வைத்திருக்கிறார்கள். நவகிரகங்களை இப்படி சொல்ல முடியாதல்லவா? வைஷ்ணவர்களை பற்றி மறந்தும் புறந்தொழார் என்பார்கள். பெருமாள் அப்புறம் பெருமாளே சகலமும் என்று அவருக்கே தங்களை அர்ப்பணித்து கொண்டவர்கள், சேவை செய்கிறவர்கள், வைஷ்ணவ சித்தாந்த பிரவர்த்தகர்கள் ஆகியவர்கள் தவிர புறம்பாக உள்ள எவரையும் அவர்கள் தொழமாட்டார்கள். பிரம்மா விஷ்ணுவின் சாட்சாத் புத்திரர்தான். தகப்பனாரை மிகவும் மதித்து அவருக்கு அடங்கியே இவர் இருந்ததாகத்தான் புராணங்களிலிருந்து தெரிகிறது. ஆனாலும் அவரிடமே உருகி உருகி பக்தி பண்ணிக்கொண்டு தாசியம் பண்ணிக்கொண்டு அவர் இருப்பதாக தெரியவில்லை. சிருஷ்டி என்று தனக்கு தனி ஆபீஸ் வைத்து கொண்டுதான் நடத்தி வருகிறார். அதாவது வைஷ்ணவர்கள் முழுமுதற் கடவுளாக கருதும் நாராயணனே திரிமூர்த்திகளில் ஒருவரான பாலனகர்த்தாவாக ஒரு வேஷம் போட்டுக்கொள்ளும்போது அந்த திரிமூர்த்திகளில் இன்னொருவராக, அதாவது அவருக்கு சமஸ்தானத்தில் இருப்பவர் போல இவர் சிருஷ்டிகர்த்தாவாக இருக்கிறார். பெருமாளின் அவதாரமாகவோ அல்லது அடியாராகவோ இருப்பவருக்குத்தான் வைஷ்ணவ ஆலயங்கள் இடம் தருமே தவிர அவருக்கு சமதை மாதிரி ஒரு ஸ்தானத்தில் உள்ள இன்னொருவருக்கு தராது. அதனால்தான் விஷ்ணு ஆலயங்களில் பிரம்மா இல்லை போலிருக்கிறது.